நேயர்களே, இன்று நமது நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா மேம், ஒரு தொடர்ந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து கடைசியிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசிலிருந்து அனுப்பப்பட்ட மருந்துகள் வந்து குடித்த குழந்தைகள் வந்து அதிகமாக மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்லையும் இறக்க முடிஞ்சதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு சூழலில் இரண்டு மாநில அரசுகளுமே ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. ஒரு மருந்து என்பது உயிர் காக்கக்கூடியது, இதை நம்பி வாங்கக்கூடியது தான் மக்கள். இன்றைக்கி கூட மத்திய பிரதேசம் சொல்லும்பொழுது எங்களோட குழந்தைகளுக்கு நாங்களே வாங்கி கொடுத்து அவங்கள சாவடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த விஷம் கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த தாய்மார்கள் அழுவும் போது அது நம்மளுக்கு ஒரு பெரிய மன கஷ்டத்தை ஏற்படுத்துது.
விஷம் வாங்கி விஷம். ம்.
இந்த சூழலில் இரு மாநில அரசுகளும் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டுது ஒரு பக்கம் இருந்தாலும் இனி இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது.
ஆமாம்.
ஸோ அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்?
இது வந்து வணக்கம். இது வந்து 2 மாநில அரசு சம்மந்தப்பட்ட விஷயமே கிடையாது. ஏனென்றால் இந்த சம்பவத்திலேயே ஜெய்ப்பூரை சேர்ந்த இன்னொரு கம்பெனியும் பேன் ஆயிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட 3 கம்பெனியை சேர்ந்த மருந்துகள் பேன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அதில் ஒன்று வந்து தமிழ்நாடு, இன்னொன்று வந்து ஜெய்ப்பூர், இன்னொன்று வந்து that is Gujarat, Rajasthan, அந்த மாதிரி இதெல்லாம் அந்த கம்பெனிலாம் அங்கே இருந்திருக்கு. ஸோ அப்போ இது வந்து 2 ஸ்டேட்டுக்குன்னு சொல்ல முடியாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மருந்து வந்து கொடுக்கப்பட்டது வந்து அவங்களுடைய ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப்பு, மத்திய பிரதேஷுடைய அரசாங்கத்துடைய ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப்லேருந்து போகுது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் கார்பரேஷன் இருக்கிற மாதிரி அவங்க அதை வாங்கியிருக்காங்க. நம்ம வந்து அதை அனுப்பும் பொழுது அதை நிச்சயமாக தரம் பார்த்துருந்துருக்கணும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதில் வந்து பிரச்சனை இருக்குது, அது ஏற்புடையதில் தண்டிக்கணும். அதே நேரத்தில் வாங்குறவங்களும் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருந்துருக்கணும். அதையும் அவங்க பார்க்கல. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் டிஎன்எம்எஸ்சில் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் வாங்கி தான் அரசாங்கத்தில் கொடுக்குறாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு நிறைய இடத்துல செக்கிங் தேவைப்படுது. இந்த குழந்தை இறப்போடு சேர்ந்து உலகத்தில் 300 குழந்தைங்க வந்து இறந்துருக்காங்க. ஏற்கனவே 2022 ஒரு 141 குழந்தைங்க வந்து கேம்பியா போன்ற நாடுகளில் வந்துட்டு இறந்தாங்க. அது வந்து இங்கேருந்து போன மருந்து தான்.
அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேம், tamil அதுதான் கேட்குறேன்
அதுதான் அதுக்காக தான் அதனால தான் பேசுகிறோம். அப்போ இங்கேருந்து போன மருந்து தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், இல்லை தமிழ்நாட்டிலேருந்து போகிற மருந்தில் மட்டும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், இல்லை வெளிநாட்டுக்கு போகிற மருந்து அப்படிலாம் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற எல்லா மருந்தும் எங்கே வேணால் போகுது.
எல்லாமே
ஸோ அப்போ அதை நம்ம மீண்டும் மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னு பார்க்கணும், இந்தியாவில் என்ன பண்ணணுங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்துட்டு எண்ணிக்கையில் வேக்கன்சி இல்லாமல் ஃபுல்லாக இருக்காங்க. ஆனால் வந்து அதில் சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறது மிக குறைந்த எண்ணிக்கையில் இருக்காங்க. இப்போ சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர் தான் இந்த manufacturing unit, cosmetic unit, medical device என்கின்ற மருந்து உபகரணங்கள் இது எல்லாமே அவங்க தான் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க போதுமான அளவு எண்ணிக்கையில் இல்லை. அது வந்து ஆனால் பார்த்தா வேகன்சி இல்லை. இப்போ பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இத்தனை பேர் இருந்தால் போகிறோம்னு நினைக்கிறாங்க. இப்போ அத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற மக்கள் தொகை அதிகரிப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7.75 கோடி வரும்பொழுது அப்போ அதிக எண்ணிக்கையில் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் தேவைப்படுறாங்க, சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. இந்த நிகழ்வு ஏற்புடையதல்ல. இதில் தவறு செய்தவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்ட மிக முக்கியமான கேள்வி, மீண்டும் மீண்டும் இதை எப்படி வராமல் தடுப்பது அப்படின்னு. இப்போ ஏன்னா இப்போது ஒரு நீங்கள் சொன்னீங்க, ஒரு பேரண்ட்டாக வந்து என் குழந்தைக்கு நானே விஷத்தை கொடுத்துறேன்னு. அப்போ இந்த யார் யார் இந்த மருந்து பயன்படுத்தலாம்? ஒரு மருத்துவராக நான் முதல்ல ப்ரிஸ்கிரைப் பண்ணணும். நான் எதை நம்பி ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதுங்கிற பயம் அச்சமே எனக்கு வருது. அதுக்கு அடுத்தபடி நான் வந்து ஒரு மருந்து கம்பெனி வச்சுருக்கலாம், எதை நம்பி நான் வாங்குறது அப்படிங்கிறது ஒன்று, நான் வாங்கி விற்கிறது அப்படின்னு. அதுக்கு அடுத்து வந்து நான் ஒரு பேரண்ட்டாக இருக்கலாம், அடுத்தது நானே பேஷண்ட்டாக இருக்கலாம், நானே அதை குடிக்கலாம். ஸோ இப்போ இப்படி இருக்கும் பொழுது நம்பிக்கை என்பதில் பிரச்சனை வருகிறது. அப்போ ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டி வந்து த்ரூ அவுட் the country வந்து தொடர்ந்து வீக்காக இருக்குது அப்படிங்கிறது பல்வேறு சம்பவங்கள் மூலமாக நம்ம கண்டுபிடிக்கிறோம். 141 குழந்தை இறந்தப்புறமும் இப்படி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்படுறேன், எக்ஸ்போர்ட் ட்ரக்ஸ் மட்டும் செக் பண்ணுறாங்கன்னு. அப்போ இந்தியாவில் பயன்படுத்துகிற ட்ரக் வந்து செக் பண்ணலன்னா பரவாயில்லையா? இந்தியாவில் இருக்கிற குழந்தைங்களோட உயிர் போனால் பரவாயில்லையா? ஸோ இது ஏற்புடையதல்ல. ஸோ ஒட்டு மொத்தமாக நம்ம இந்தியா முழுமைக்கும் ட்ரக் கண்ட்ரோல் அத்தாரிட்டியுடைய வேலை செய்கிற மேன் பவர் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ தமிழ்நாட்டில் 2 ட்ரக் டெஸ்டிங் லேப் தான் இருக்குது, கேரளாவில் 5 இருக்குது. அப்போ டெஸ்டிங் லேப் அதிகரிக்கணும், அவங்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகரிக்கணும், அவங்களுக்கு சர்ப்ரைஸ் விசிட் போகிறதுக்கு வெஹிக்கிள் அந்த மாதிரிலாம் கொடுக்கணும். அப்போ மேன் பவர் இன்க்ரீஸ் பண்ணணும், லேப் இன்க்ரீஸ் பண்ணணும், எல்லாத்துக்குமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் கண்டினியூஸாக இப்போ ரெகுலேஷன் பண்ண முடியும். இப்போ 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, ஆனால் அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, நாங்கள் டெய்லி என்னென்ன வேலை பார்த்துட்டு இருந்தோம்னு சொல்ல தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து முக்கியமாக இமாச்சல் பிரதேஷ், உத்தரகண்ட், குஜராத், அந்த ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்ல தான் மருந்து கம்பெனி நிறையா இருக்குது. இப்போ அங்கேருந்து வர்றவங்களை நம்ம அதிக எண்ணிக்கையில் சாம்பிள் எடுக்கிற மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்குது, அதிக எண்ணிக்கையில் ப்ராசிக்யூஷன் பண்ணுற மாநிலமாகவும் தமிழ்நாடு தான் இருக்குது இந்தியாவிலே. ஆனால் யாரும் ரெஸ்பாண்டே பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் ஒரு வாரண்ட் அனுப்பிச்சாருன்னா அவங்க பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அவங்க வந்துட்டு அந்த லெட்டரே வரல, அட்ரஸே கண்டுபிடிக்கல, அந்த அட்ரஸில் யாருமே இல்லைன்ற போது இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு 2 நாள் நாங்கள் கோர்ட்டில் தான் நிற்கிறோம், ஆனால் எங்களால் எதுவும் இஃபெக்டிவாக பண்ண முடியல, தவறு செய்கிறவங்களை யாரும் பிடிக்க முடியல. சின்ன கம்பெனினா அவங்க இந்த மாதிரி வந்து பண்ணிடுறாங்க, பெரிய கம்பெனினா டேரெக்டாக வராங்க, பணத்தை கொடுத்து ஏதோ பண்ணி ஸ்டே வாங்கிட்டு போயிடறாங்க. பல வருஷங்கள் வந்து பிரச்சனையாக இருக்குது. ஒரு மாதத்துக்கு 1500 சாம்பிள் எடுக்கிறாங்க தமிழ்நாட்டில். அப்போ வந்து அதிக எண்ணிக்கையில் 500க்கு மேலே ப்ராசிக்யூஷனும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அதை தடுக்க முடியல, சின்ன கம்பெனி தடுக்க முடியல, பெரிய கம்பெனி தடுக்க முடியல. அப்படின்னா மக்கள் எதை நம்பி பண்ண முடியும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா தனியார் அப்படின்னு வந்தாலே லாபம் நோக்கம் தான். இப்போ லாபத்துக்காக தான் அவங்க பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவில் 140 கோடி மக்கள் இருக்கும் பொழுது அதில் வந்து மிகப்பெரிய அளவில் தடுப்பூசியாக இருக்கட்டும், மற்ற மருந்துகள், மருத்துவ உபகரணங்களை பயன்படுத்தும் போது இதை ஒட்டு மொத்தமாக தனியாரிடம் ஏன் இருக்கிறது? இப்போ பார்த்தீங்கன்னா Indian drugs and pharmaceutical limited என்று, கர்நாடகா ஆன்டிபயோட்டிக் என்று விரல் விட்டு எண்ணக்கூடிய மிக குறைந்த எண்ணிக்கையில் மருந்து உற்பத்தி பண்ணுற கம்பெனி வந்து ஒன்றிய அரசாங்கத்தோட கையில் இருந்தது. அது எல்லாமே இப்போ வந்து தனியார் மயமாயிட்டு அதை எல்லாமே டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போது ஒரு மருத்துவராக நான் ஒரு தரமான மருந்தை எழுதணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எந்த கமிஷனும் வேணாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா social media லாம் டாக்டர்ஸ் கமிஷன் வாங்கிட்டு தான் பண்ணுறாங்க. நாங்கள் எனக்கு எந்த கமிஷனும் வேணாம், எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு தரமான மருந்து வேணும்னா நான் எந்த கம்பெனி இது பண்ணணும்? எக்ஸ் கம்பெனியா, ஒய் கம்பெனியா, இசட் கம்பெனி? இந்த கம்பெனி 35 வருஷமாக இருக்குது. அப்போ 35 வருஷமாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் எழுதினேன். நான் இது வரைக்கும் எனக்கு பிரச்சனை வரலன்னு தான் எழுதினேன் அந்த மருத்துவர் சொல்கிறாரு. அப்போது அரசாங்கம் தரமான ஒரு மருந்தை உற்பத்தி பண்ணி அரசாங்கத்தோட கம்பெனி அப்படின்னு ஒன்று இருந்துட்டு அதை எழுதாமல் லாபம் வேணும், கட்ஸ் வேணும், கமிஷன் வேணும் அப்படின்னு நினச்சி ஒரு மருத்துவர் வந்து ப்ரைவேட் கம்பெனியை எழுதினாருன்னா நம்ம குறை சொல்லலாம். ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலையே இல்லை. கம்பெனியும் புதுசாக உருவாக்க மாட்டேங்கிறாங்க பப்ளிக் லிமிடெட் கம்பெனிஸு அரசாங்கங்கள். ஆனால் அதே நேரத்தில் இருக்கிற கம்பெனியையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக உடனடி தேவை மக்கள் வந்து அரசாங்கத்தை நோக்கி என்ன கேட்கணும்னா, மருந்துகளையும் மருத்துவ உபகரணங்களையும் தடுப்பூசிகளையும் அரசே பாதுகாப்பான முறையில் உற்பத்தி செய்ய வேண்டும். அதை தான் வந்து விற்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 700க்கும் மேற்பட்ட மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது, பல அரசாங்க மருத்துவமனை இருக்குது. அரசாங்க மருத்துவமனையில் இருக்கிற மருந்தையாச்சும் அரசாங்கம் உற்பத்தி பண்ணலாம்ல, அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னொன்று, தன்னிறைவு இந்தியான்னு சொல்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த துறையில் தன்னிறைவு இல்லை. மெடிக்கல் பேஸ்கெட்டு, ஃபார்மகாலஜிக்கல் பேஸ்கெட்டு நம்ம வந்து இந்தியா தான் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு மாண்புமிகு மோடி அவர்கள் அடிக்கடி சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். அது உண்மைதான். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், அசம்பிள் தான் பண்ணுறோம். ரா மெட்டீரியல் வந்து நம்ம சைனா போன்ற பல நாடுகள்லேருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். அப்போ ரா மெட்டீரியல் என்கின்ற மூலப்பொருட்களையும் உற்பத்தி செய்யணும், அதை மருந்தையும் நம்ம உற்பத்தி செய்யணும். இதில் அரசாங்கம் அப்படி செய்யும் பொழுது 50-60% அரசாங்க மருத்துவமனைகள் பயன்படுத்துகின்ற மருந்துகளாச்சும் தரமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மருந்து இருக்கும்போது இப்போ ப்ரைவேட்டில் நான் வந்து எனக்கு எந்த கமிஷனும் வேணாம், லாபமும் வேணாம், ஃபாரின் போகிற டூர் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அந்த மருந்து எழுதுவேன். இப்போ எனக்கு ஆப்ஷனே இல்லையே, நல்ல மருந்து இருக்குது, அதை விட்டுட்டு நான் வந்துட்டு மோசமான மருந்து எழுதுறேன் இல்லை தனியார் மருந்து எழுதுறேன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்லை. அப்போ நல்ல மருந்தை கொடுங்க. மக்கள் வந்து அரசாங்கத்தில் இதான் கேட்கணும். இந்த பிரச்சனையில் 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, அங்கே 2 டாக்டர் பண்ணியாச்சு, அதனால எந்த பிரயோஜனம் இல்லை. அப்புறம் திருப்பி இதே தான் நடக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா குடிசை தொழில் மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறது. ஸோ எந்த விதமான ரெகுலேஷனும் இல்லை. அதிக எண்ணிக்கையில் தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களில் பரவாயில்ல. அப்போ இப்போயே இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அப்போ மற்ற மாநிலங்கள்லாம் எப்படி இருக்குது? இப்போ இந்த நிகழ்வுகளை வந்து மரணம் ஏற்பட்டு விட்டது, அதனால வெளியில் தெரியுது. அதுவும் எவ்வளோ ஸ்லோவாக கண்டுபிடிச்சிருக்காங்க. செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் முதல் இறப்பு, அக்டோபர் 1ஆம் தேதி தான் கடிதம் எழுதுறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய கேப், அது வரைக்கும் எத்தனை குழந்தைங்க மருந்து சாப்பிட்ருப்பாங்க, எத்தனை குழந்தைங்களோட உயிர் வந்து ஆபத்தாகி இறந்துருக்கும். அப்போ எவ்வளோ ஸ்லோவாக நடந்திருக்காங்க. தமிழ்நாடு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது, தவறு நடந்திருக்கு, பட் அதை வேகமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த நேரத்தில் இதெல்லாம் நம்ம மனதில் கருத்தில் கொண்டு அரசாங்கத்துடைய இது ரோலை வந்து அவங்க ப்ளே பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை நம்ம அவசியம் பண்ணணும். அந்த அந்த கொஷின் வந்து மக்கள் மத்தியிலேருந்து போகணும். அந்த பார்த்தீங்களா இப்படி இருக்குது, பார்த்தீங்களா அப்படி இருக்குது, அந்த இடத்துல கம்பெனி இல்லை, அந்த இடத்துல கம்பெனி ரொம்ப சுத்தமாக இல்லை, எல்லாம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா ப்ரைவேட்னால லாபம் தான். அப்போ நீங்கள் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி கரெக்டாக இருக்கணும், அவங்களுக்கு பவர் கொடுக்கணும். அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் வந்து இப்போ வாரண்ட் கொடுத்தா அவங்க வரலைன்னா எதுவுமே உங்களால் பண்ண முடியல அப்படின்னு என்ன பண்ணணும்? அப்போ எல்லா மாநிலங்களையும் சேர்த்து ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி வேணும். எல்லா மாநிலங்கள்லையும் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸோட எண்ணிக்கை அதிகப்படுத்தணும், எல்லா மாநிலங்களிலும் டெஸ்டிங் லேப் அதிகப்படுத்தணும், எல்லா மாநிலங்களுக்கும் தவறு செய்பவர்களுக்கு அந்த சாம்பிளில் பிரச்சனை இருந்ததுன்னா அதை ஆன்சர் பண்ணுறதுக்கு ஒரு மெக்கானிசம் இருக்கணும், அதை கட்டாயமாக அவங்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி வைக்கணும். அப்படி ஏன்னா வந்து மருந்து அப்படி தான் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து 6வது இடத்துல தான் இருக்குது இப்போ இந்த மாதிரியான கம்பெனியில். இதுலேயே நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 350 மேனுஃபேக்சரிங் யூனிட்டு, 150 மெடிக்கல் மருத்துவ உபகரணங்கள் பண்ணுற யூனிட் இருக்குது, காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் பண்ணுற யூனிட் இருக்குது, பிளட் பேங்க் இருக்குது. இது எல்லாத்தையுமே சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர் தான் பார்க்கணும்.
ஒரே ஆள் தான்.
ஆனால் மிக குறைந்த எண்ணிக்கையில் அவங்க இருக்கும்போது அவங்கள நம்ம வந்து குறைய சொல்ல முடியாது. எங்கே போய் பார்ப்பாங்க?
அப்போ அதிக எண்ணிக்கையில் நம்ம பண்ணணும். வேகன்சி வந்து இல்லை, ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட தமிழக அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுறோம். மற்ற மாநிலங்களை விட சாம்பிள் எடுக்கிறது அதிகமாக இருக்குது, ப்ராசிக்யூஷன் அதிகமாக இருக்குது. ஆனால் இப்போதில் இந்த அப்போ அதிகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. புதிய பதவிகளை உருவாக்கி அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இல்லாவிட்டால் இந்த மரணங்கள் இல்லாமல் வேறு சில லாஸ், இப்போ கிட்னி ஃபெயிலியரோ இல்லை வேறு பிரச்சனையோ வந்து மரணங்கள் ஏற்படாமல் மற்ற லாஸ்லாம் அதெல்லாம் வெளியிலே வராது, வெளியிலே வர அது எவ்வளோ, அதுவுமே மோசம் தானே.
சைடு எஃபெக்ட்ஸ் பற்றி வெளியே தெரியாது,
இப்போ நாள்பட்ட செத்து போயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. நாள்பட்ட நோய் வேறு ஏதாவது பிரச்சனை வந்தது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஆகவே மருந்து என்பது தரமானதாக, விலை குறைவானதாக, பாதுகாப்பானதாக கொடுக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இருக்குது. இப்போ செங்கல்பட்டில் தடுப்பூசிக்கான ஃபேக்ட்ரி இருக்குது. 800 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. 2012 ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து தயாராக இருக்குது. கொரோனா டைமில் ஒன்றிய அரசாங்கம் அதை ஆரம்பிக்கவே இல்லை. தமிழக முதல்வர் போயிட்டு நாங்கள் வந்து நாங்கள் அதை எடுத்து செலவு பண்ணுறோம், நாங்கள் அதை செய்யலை. அப்போ ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க? ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்தியன் ஃபார்மசிட்டிக்கல் லிமிடெட் மாதிரி அதெல்லாம் இருக்கிற கம்பெனியை டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. சில கம்பெனியை வந்து திறக்காமலே இருக்காங்க. தடுப்பூசி என்பது எவ்வளோ முக்கியம், இவ்வளோ அழகாக வந்து நம்ம ஒன்று பண்ணி வச்சு ஏன் அதை வந்து பயன்படுத்தாமல் இருக்கோம்? அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு இடம் வந்துட்டு அந்த செங்கல்பட்டுலேயும் ஒரு இடத்த வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கும் தமிழக அரசாங்கத்தையும் டைப் பண்ணி அங்கே மருந்து உற்பத்தி பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்க தமிழக அரசாங்கம். அந்த இடம் வந்து ஒன்றிய அரசாங்கம் ரெண்டு பேர்த்துக்குமான டிஐசியில் டிக்கில் வந்து, ஆனால் அதை இன்ன வரைக்கும் பண்ணலை. அப்போ ஏன் வந்து மற்ற ஒன்றிய அரசு தான் பண்ணலை, தமிழக அரசாங்கமாச்சும் மருத்துவ உபகரணங்களையும் மருந்துகளையும் உற்பத்தி பண்ணலாமே. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா மருந்தகம் சொல்கிறாங்க, முதல்வர் மருந்தகம் சொல்கிறாங்க, விலை குறைவாக கொடுக்குறாங்க, நல்ல விஷயம். அப்போ மருந்தை வாங்கி விலை குறைச்சி கொடுக்கறத விட மருந்தை உற்பத்தி பண்ணும்போது மிக மிக குறைவாக வரும், பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இன்னும் அதிகமாக
ஏன்னா இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சில சமயம் சில மருந்தே இல்லாமல் இருக்கும் கடையில். டிபி மாத்திரை, சுகர் மாத்திரை. ஏன்னா எந்தெந்த மருந்தில் வந்து அதிகமான லாபம் இல்லையோ, லாப மார்ஜின் இல்லையோ, அதை வந்து அந்த கம்பெனி நிறைய உற்பத்தி பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி காஃப் சிரப்பு, இந்த ஹார்லிக்ஸ், போன்விட்டா மாதிரி அதெல்லாம் லாபம் அதிகமாக இருக்கிறதுல தான் நிறைய பண்ணுவாங்க. ஆனால் முக்கியமான ட்ரக்ஸ் வந்துட்டு லாபம் குறைவாக இருக்கிறதெல்லாம் அவங்க பண்ணவே மாட்டாங்க. இது ஆனால் அரசாங்கம் உற்பத்தி பண்ணால் லாபத்தை பார்க்காம மக்களுக்காக எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான்.
மக்களுக்கான பொது.
இப்போ இன்னொன்று வந்துட்டு இந்த மாதிரி இது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது, ஆனால் அது எல்லாமே முக்கியம். உதாரணத்துக்கு பேரஸ்டமால் அப்படின்னு போட்டு வருதுன்னா அதில் பேரஸ்டமால் மருந்து தான் இருக்கா, அதில் 500 மில்லிகிராம் தான் இருக்கா, இல்லை அது வேறு அதுக்கு பதிலாக வேறு மருந்து இருக்கா, இல்லை 500க்கு பதிலாக வந்துட்டு 300 இருக்கா, எக்ஸ்பைரி ஆகிடுச்சா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போ அரசாங்கத்துடைய பங்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை வந்து ஒட்டு மொத்தமாக இந்தியாவுடைய 140 கோடி மக்களுடைய மருந்து தேவை, மருத்துவ உபகரணங்கள் தேவை, தடுப்பூசி தேவையை ஒட்டு மொத்தமாக தனியார்கிட்ட விட்டுருக்கிறத நிறுத்தணும். அதை மக்கள் வந்து அரசாங்கங்களை நோக்கி கேள்வி கேட்கணும்.
அதே வேளையில் இன்றைக்கு இப்போ அரசாங்கம் முன்னெடுக்க முன்னாடி தனியார் தான் இப்போ வச்சுருக்காங்க.
ம்
தனியாரில் இருக்கக்கூடியவர்கள் இது மக்களுக்காக செல்லக்கூடியது அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க நகரணும்.
ம் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு மனசாட்சி வேணும் இல்லையா? ஏன்னா அவங்க வீட்லேயும் குழந்தைங்க இருக்கு, எல்லாம் இருக்கு இல்லையா? அப்போது விலை குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்போ டைஎத்திலின் கிளைக்கால் போன்ற மருந்தை பயன்படுத்துகிறாங்க. அவங்களே வந்து டெஸ்ட் பண்ணி ஒவ்வொரு பேட்சையும் டெஸ்ட் பண்ணி பிஎம்ஆர்னு ஒரு ரெஜிஸ்டர் இருக்கும், அதை செக் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்போ ஒரு மூலப்பொருளை அவங்க வாங்குறாங்கன்னா அது அது அந்த பொருள் தான் நம்ம கேட்ட பொருள் தான் கிடச்சிருக்கா அப்படின்னு பார்க்கணும். தெரிஞ்சே வந்து இவங்க தவறான மருந்தை வாங்கினாங்களா இல்லை தெரியாமல் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட எப்படி இருந்தாலும் அதை டெஸ்ட் பண்ணி தானே ஆகணும்.
அந்த காம்பவுண்டும் அதில் முக்கியமாக இருக்குது.
அது அவங்களோட வேலை. அது ரா மெட்டீரியல் மூலப்பொருளையும் டெஸ்ட் பண்ணணும், அப்புறம் மருந்து ஆனதுக்கப்புறமும் டெஸ்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷமாக அந்த கம்பெனியை யாருமே பார்க்கலன்றது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழல். அப்போ இது மட்டுமல்ல, பல்வேறு கம்பெனிகள் இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ மரணத்தை ஏற்படுத்தாத விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும், தொடர்ந்து செக் பண்ணணும். மருந்து கம்பெனிகளும் அதுக்கான குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிசஸ் கைட்லைன்ஸ்லாம் இருக்குது, சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்க அவங்கள கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். போய் யாராச்சும் பார்த்தா தான் அப்படின்னு இல்லை, அவங்கவுங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கணும். எப்படி அவங்க லாபம் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் எப்படி பண்ணணுமோ அதை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது, அதையும் அவங்க செய்யணும்.
அதே வேளையில் இன்றைக்கு அரசாங்கம் நீங்கள் சொல்கிற மாதிரி மாற்றி மாற்றி குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு இடத்துல அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க, அதிகமான இதுவும் வந்தாச்சு.
ம்
இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் சில ஒரு மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூடியூப்பை பார்த்தோ அல்லது வந்து அவங்க பக்கத்தில் இருக்க மெடிக்கல் ஷாப்பில் அவர் எனக்கு தெரிஞ்சவரோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் வாங்கக்கூடிய விஷயம் நம்ம பார்க்க முடியுது.
செல்ஃப் மெடிக்கேஷன். ஆமாம்.
இங்கே வரும்போது இங்கே ஒரு மெடிக்கல் ஷாப்பும் ஒரு முக்கிய பங்கில் வராங்க இல்லையா?
ம்
ஸோ அவங்கள ரெகுலர் படுத்துறதுக்கு இங்கே கரெக்டான நீங்கள் சொன்ன அந்த ஜூனியர்ஸ்லாம் அதிகமாக இருக்காங்களா இல்லை அவங்களும் கம்மியாக தான் இருக்காங்களா?
இப்போ ஓரளவு மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது பரவாயில்ல மாதிரி தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நம்ம போய் ஒரு தூக்க மருந்து கடையில் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் ஒரு தூக்க மாத்திரையோ இல்லை ஒரு அபார்ஷன் மாத்திரையோ வாங்க முடியாது. அந்த பாதுகாப்பு ரொம்ப ரிஸ்க்கான டேப்லெட்ஸ் வாங்கவே முடியாது. அந்த நிலை வந்து வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஆனால் ஆன்லைன் மார்க்கெட்டிங் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது மூலமாக வந்துட்டு பல்வேறு மாநிலங்கள், முக்கியமாக மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள், குஜராத்லேருந்துலாம் இங்கே ஆன்லைன் மூலமாக போதை மருந்து உட்பட தூக்க மருந்து உட்பட பல மருந்துகள் எளிதாக வந்து கிடைக்குது. அதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலமும் வந்துட்டு குற்றம் சாட்டுக்கொள்வது, இது பாஜக ஆளுகின்ற மாநிலமா வேறு மாநிலமா, இதையெல்லாம் தாண்டி மக்களோட உயிர் என்பது மிக விலை மதிக்கத்தக்கது. அதை வந்து இந்த மாதிரி முக்கியமாக குழந்தைங்களோட உயிர், அதை அந்த மாதிரி போகாமல் இருப்பதற்கான எல்லாரும் அவங்கவுங்களோட பொறுப்பை வந்து நிறைவேற்றணும், அவங்கவுங்க கடமையை நிறைவேற்றணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி தொடங்கும்பொழுது நம்ம ஒரு எந்த ஒரு இன்ட்ரோவும் கொடுக்காம தொடங்கினதுக்கான காரணமே மக்கள் பிரச்சனை பற்றி பேசணும் அப்படின்றது தான். ஸோ இன்றைக்கு நம்முடைய ஒரு செய்தி பல கோணங்களில் ஒரு மருத்துவராக உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை நீங்கள் வந்து தெரிவிச்சிருக்கீங்க மேம். அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.